எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணியும் விடுங்க. நமக்கு நாமே வறுமையை வரவழைக்கக்கூடாது. இது மாதிரி வளையல் கைகளில் போட்டுக்கொள்ளுங்கள், பெரிய பணக்காரத்தனமாக இருக்கும். மகாலட்சுமி நம்மிடமே தங்கி விடுவாள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பெண்கள் நாட்டின் கண்கள், வீட்டினும் கண்கள். ஓகேங்களா? பெண்கள் நம்ம எப்பவுமே ஒரு அழுத முகத்தோடவும், நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அம்மா எங்களுக்கு அழுக கூட உரிமை இல்லையான்னு நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஒரு எந்த நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையில், ஏதாவது ஒரு மனசில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு கலக்கத்திலேயே ஒரு சிலர் இருப்பாங்க. அதை விட்டு ஒழிங்க. விட்டு ஒழிச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு மனசு சரியில்லையா கோவிலுக்கு போங்க. மனசு சரியில்லையா உடனே உடனே என்ன பண்ணுங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு விளக்கை உத்து பாருங்கள். அந்த விளக்கை பார்த்தாலே அக்னி பகவான் என்ன பண்ணுவார், நம்மளை யார் கஷ்டப்படுத்துகிறாங்களோ, நம்மளை யார் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்கள எரிச்சிடுவார். நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு எரி எரிக்கிறத விடவே அவங்களுக்கான தண்டனையை கொடுப்பார், நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு. ஓகேங்களா? அந்த விளக்கை நம்ம உத்து நோக்கினாலே போதும். அதனால் சொல்லுவோம், நான் ஒரு விளக்கேற்றி வச்சுருவேன், எனக்கு ஒரு நிம்மதி பிறக்கும் அப்படின்னு நான் வீடியோவில் நான் ஒன்று சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆகப்பட்டது தான் இது. நமக்கு நாமே அந்த கிழிஞ்ச துணியை போடாதீங்க தயவு செய்து. தச்சு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு வேணும்னே நான் வேணும்னு போடுறதில்ல, வேறு துணி இல்லாத காரணத்தாலும் பிள்ளைங்க போடுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், கிழிஞ்ச துணி, இந்த அழுக்கு நைட்டி, அழுக்கு துணி நைட்டி போடுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். என் நைட்டிக்கு நான் எதிரி கிடையாது. துவைச்சி பளிச்சுன்னு இருக்கட்டும் அந்த துணி. எப்பவுமே கந்தையானாலும் கசக்கு க கசக்கி கட்டுன்னு நம்மளுடைய ஔவையார் சொல்லியிருக்கா இல்லைங்களா? அந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே உங்களால் குளிக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் கண்ணாடியில் முகத்தை பாருங்கள், தலையை வாரி கட்டிக்கோங்க. வரலட்சுமியே வருக வரலட்சுமியே வருகன்னு சொல்லிட்டு வாசப்படியை திறக்கும் போது எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். பெண்கள் கையில் இருக்குது, நம்ம பணத்துக்கு திண்டாடக்கூடாது, பணம் கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கயிறோடவே இருப்பாங்க. கயிறோடு இருக்க த தாலி கயிறோடு இருக்கிறது எந்த தவறும் நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோ அருமையான மங்களகரமான ஒரு பொருள். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே சரடு போடுறதுனால யார் சுமங்கலி யார் இதுன்னு தெரியாமல் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மஞ்சக்கயிறு சரடு கூடையோ இல்லை ச செயின், சாதாரணமாக மஞ்சக்கயிறு போட்டுக்கிறவங்களுக்கு கூட நான் கையெடுத்து கும்பிடுறேன். நிஜமாக சொல்கிறேன், மஞ்சக்கயிறு அவ்வளோ மங்கள. அந்த மஞ்சக்கயிறில் எப்படி போட்டிருக்கோம், மஞ்சள் பூசணும். தினந்தோறும் குளிக்கும் பொழுது மஞ்சளை பூசிடுங்க. மி நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த மஞ்சளை நீங்கள் தினந்தோறும் தொடும்பொழுது உங்கள் கையில் ஆட்டோமேட்டிக்காக ம ம மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் கையில் உட்காந்துருவார். உங்கள் கணவர் உங்கள் சொல் பேச்சு கேட்பார். உங்கள் கணவர் உங் உங்கள் உங்கள் கையில் கொண்டு வந்து பணத்தை கொடுப்பார். உங்களுக்கு சேமிப்பு உயரும். அடுத்தது வளையல் இது மாதிரி போட்டுக்கோங்கன்றனா முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் சங்கு வளையல் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அந்த சங்கு வளையல் வாங்கி ஒன்று கையில் போடுங்க. அல்ல கிடைக்கலன்னா பரவாயில்ல, அதுக்காக பிளாஸ்டிக் வளையலை தயவு செய்து சுமங்கலி பெண்கள் பிளாஸ்டிக் வளையலை கையில் போடாதீங்க. கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. கவரிங் வளையல்லாம் இப்போ ரொம்ப நயமாக வந்து போச்சு. நூறுரூபாய்க்கு நாலு வளையல்லாம் கிடைக்குது. நூறுரூபாய்க்கு நம்மளால் வாங்க முடியாதா? அது ஒரு மூணு மாதத்துக்கு வரும். இல்லைம்மா எனக்கு அந்த மேலே ஒத்துக்காது, கையில் போட்டாலே எனக்கு ஏதாவது பண்ணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. அழகான கண்ணாடி கலர் கலராக இப்போ அருமையாக இந்த நாட்டு வளையல்னு கேளுங்க, அது நல்லா நல்லா இருக்கும். அந்த வளையல் ஒரு டசன் நூறுரூபா தான் அது. ஆனால் இன்னுமே நல்ல குறைவான கடையை விற்கிற கடையும் இருக்குது. அங்கே வாங்கியும் நீங்கள் அந்த வளையலை போடுங்க. கண்டிப்பாக அந்த சத்தத்துக்கு மகாலட்சுமி ஓடி வந்து நம்மக்கிட்ட அமர்ந்துருவா, நம்ம மேலே உட்காந்துருவா. நல்லா கவனித்து பாருங்களேன், அந்த கண்ணாடி வளையல் போட்டிருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கையில் பணங்காசு வச்சுருப்பாங்க நல்லா. அந்த வயசான பாட்டிங்கெல்லாம் பாருங்களேன், கையில் கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க. சலுக்கு புழுக்குன்னு ச சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தத்துக்கு மகாலட்சுமி தாயார் மயங்கிடுவான்றது ஒரு ஐதீகம். இப்படி நம்ம இந்த வரலட்சுமி விரதம்னா வளையல், ஆடி பூரம்னா வளையல், கண்ணாடி வளையல் வச்சு ஆடி பூரம் நம்ம கொண்டாடணுமோ அதே மாதிரி நம்மளை நாமே அழகாக கலையாக எந்த அளவுக்கு நீங்கள் மங்களகரமாக உங்களுக்கு தெரியும். நான் கருப்பு நான் சிகப்பு இதெல்லாம் கணக்கே கிடையாது. மனுஷன்தான் மனுஷி, நம்ம பெண் பிள்ளையாக பிறந்திருக்கோம். அப்போ நம்ம ம நல்ல ஒரு புண்ணியம் பண்ணிட்டு தான் அந்த பெண் பிள்ளையாக நம்ம பிறந்திருக்கோம். நீங்கள் அப்படி நினச்சிக்கோங்க. நம்மளால் மட்டும்தான் அந்த குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும் இல்லைங்களா? அப்படி நினச்சிக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உண்மையாக சொல்கிறேங்க, அந்த விளக்கை ஏற்றி வைங்க, கண்டிப்பாக ஐஸ்வர்யம் என்பது உங்களுக்கு பெருகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த மு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.